சினிமா துறையில் கலா மாஸ்டருக்குன்னு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் இருக்குது இல்லையா? அவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதில் அவங்க சொன்ன ஒரு விஷயம், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டான்ஸர் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா பானுப்ரியா மேம் தான் வந்து சொன்னாங்க. ஆக்ட்ரஸ் பானுப்ரியா அவர்கள் வந்துட்டு எல்லாம் தெரிந்த ஒரு நடிகை அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது கிளாசிக்கல்னால் கிளாசிக்கல் ஸ்டைல் வரும், ஃபோக்னா ஃபோக் ஸ்டைல் வரும், அந்த பாடி லாங்குவேஜே அப்படியே மாறும், வெஸ்டர்ன்னா வெஸ்டர்ன் பாடி லாங்குவேஜ் வரும். இந்த மாதிரி அனைத்தும் தெரிந்த ஒரு நடிகை. லவ் சாங்னா அதுக்கேற்ற ஒரு ரியாக்ஷன், பாடி லாங்குவேஜ், அந்த ஃபீல் எல்லாமே சும்மா பக்காவாக வந்து பானுப்ரியா வந்து செய்வாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக மஞ்சு வாரியர் மேடமும் வந்து செய்வாங்க. பட் ஆனால் the super most stylish dancer அப்படின்னு வந்து சொன்னால் நான் சிம்ரனை வந்து சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி kalamaster வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி அவங்க வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த ஒரு லெவலுக்கு வந்தவங்க இல்லையா? அசிஸ்டண்ட்டாக, குரூப் டான்ஸராக, அசிஸ்டண்ட்டாக, அப்புறம் டான்ஸ் மாஸ்டராக இந்த மாதிரி தான் வந்தவங்க. ஸோ அது போல் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க அப்படின்னா எந்த ஒரு ஆக்டர், எந்த ஒரு ஆக்ட்ரஸை சொல்லுவீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு ஆக்ட்ரஸில் தான் நான் வந்து சொல்லுவேன். இம்ப்ரூவ் ஆகி வந்தாங்க அப்படின்னா ஹிந்தியில் வந்துட்டு jyothika வந்து ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அதில் வந்துட்டு நடக்கக்கூட தெரியாது, ஒரு காரிடாரில் வந்து நடந்து வரணுன்றக்குள்ளே அந்த நடக்கக்கூட தெரியாது, அந்த ஒரு மாதிரி பால் வடிகிற குழந்த மாதிரி தான் இருந்தா. அவளை வந்து எனக்கு திட்டவும் மனசு வராது, ஒரு நடக்க தெரியலையே என்ன பண்ண போகுது அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அப்படியே அடுத்த படத்தில் ஒரு ட்ரெமெண்டஸ் சேஞ்சை வந்து நான் வந்து பார்த்துருந்தேன். அதே போல் தான் trishaவும் லேசா லேசா படத்தில் இப்போ ஓடி வந்து இப்படி கையை வைக்கணும், அதுக்கு மட்டுமே 10 டேக்குக்கு மேலே எடுத்தா. என்ன trisha இதுன்னு சொன்னோடனே அழுதுட்டு போய் மேக்கப் ரூம்குள்ளே போயிட்டா. அந்த மாதிரி இருந்த பொண்ணு அடுத்த படத்துலேயே வந்துட்டு அவ்வளோ சேஞ்சஸ், அவ்வளோ ஒரு மெருகேற்றி வந்து கொடுத்தாங்க. இவங்க 2 பேர்கிட்டேயும் வந்து நான் அவ்வளோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமையாக வந்து பேசினாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.